வீட்டில் வாஸ்துப்படி எந்த திசையில் தங்க நகைகளை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சம்மந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கிறோம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போய் பாருங்கள். உங்களுக்கும் வாஸ்து சம்மந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஜோதிட ரீதியாக வியாழன் கிரகந்தாங்க தங்கத்தோட அதிபதி. வியாழனுக்குரிய கடவுள் குரு பகவான் ஆவார். அந்த குருவுக்கு உரிய உலோகம் தங்கம். அந்த தங்கத்தை வீட்டில் எங்கே வைக்கலாம் அப்படிங்கிறதும் வாஸ்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படக்கூடிய தங்கம் வந்து ஒவ்வொரு பொருளுக்கு சரியான திசை, இடம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படி அதை பின்பற்றினா அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நிறைந்திருக்குங்கிறது நம்பிக்கைங்க. அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தின்படி பல்வேறு தடைகளை எளிதில் கடக்க சில வழிகளும் சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக வீட்டில் நாம் வச்சிருக்கும் பொருட்களை சரியான திசையில் வைக்க வேணும். அந்த மாதிரி வைக்கிறதுனால பல நன்மைகளும் கிடைக்கும். வாஸ்து சாஸ்திரத்தில் இது போன்ற சில குறிப்புகள் உள்ள வாஸ்து சாஸ்திரப்படி தங்கத்தை வீட்டில் எங்கே வச்சா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாஸ்துப்படி நீங்கள் தங்கம் வாங்குவது ஒரு சிறப்பு இடத்துல வைப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும். வீட்டில் எந்த திசையில் தங்கம் இருந்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் இரட்டிப்பாகும், உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும் தெரியுமா? தென்மேற்கு திசை தாங்க. தங்க ஆபரணங்களை வீட்டின் தென்மேற்கு திசையில் வைத்தால் வீட்டில் தங்கம் பெருகும் என்பது ஐதீகம். வடமேற்கு மூலையில் தங்கத்தை வைக்கலாம். தங்கம் வைக்கப்பட்டுள்ள அறையின் சுவர்கள் மற்றும் தளம் மஞ்சள் நிறமாக இருந்தால் நல்லதுங்க. வாஸ்துவில் தங்கம் அலமாரியில் தனி லாக்கரில் வைக்கப்படுவதாக சொல்லப்படுதுங்க. தங்கம் வைக்கப்படும் அலமாரியில் கதவு வடக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்போதான் அதிக லாபம் கிடைக்கும். உங்கள் வீட்டிற்கு அதிக செல்வத்தை கொண்டு வர கண்ணாடி பொருட்களை அலமாரியில் வைக்க பரிந்துரைக்கப்படுதுங்க. வீட்டில் உள்ள லாக்கரில் கதவு ஒருபோதுமே குளியலறையின் முன் இருக்கக்கூடாதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த அனைத்து குறிப்புகளையுமே பின்பற்றினா நல்லதுங்க. அதனால் குபேர குபேரர் வந்து செல்வத்தையும் வளத்தையும் பெருக பண்ணுவார் அப்படிங்கிறது ஐதீகம். இதனால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அன்பும் அமைதியும் பெருகும். தங்கம் வாங்குவதும் அதிகரிக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா தங்கம் இல்லைன்னா வேறு எந்த ஆபரணங்களையும் வாங்கி வடமேற்கு மூலையில் வைக்கவே கூடாது. இதனால் இருப்பது போய்விடும் அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. பொதுவாகவே வீட்டில் தங்கம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
பூமிக்கடியில் மற்றொரு உச்ச இடம் அப்படின்னா சிலர் தரைக்கு அடியில் லாக்கர் வைக்கிறதும் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பீடம் மாதிரி அமைச்சு உயரமான ஒரு இடத்துல வைக்கிறது சிறப்பானது. வாயு மூலையில் பீரோ இல்லைன்னா பணம் வச்சா பணம் வேக வேகமாக கரைந்துட்டே இருக்கும். ஒரே ஒரு அறை தான் இருக்குது, அப்போ வேறு வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு துணி வச்சு அந்த இடத்துல பீரோ வச்சு சிறப்பானதாக இருக்குங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.